எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. நம்மளோட வாழ்க்கையில நம்மளை யாராவது ஒருத்தர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது நம்ம கூட இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை நம்ம கூட இல்லாம நம்மளோட கண்களுக்கு தெரியாத ஒருத்தரா இருக்கலாம். ஒரு குட்டி ஸ்டோரி, நம்மளை ப்ரொடெக்ட் பண்றவங்க நம்மளோட லைஃப்ல எவ்வளோ முக்கியம் அப்படின்னு ஒரு குட்டி ஸ்டோரி மூலமா பார்க்கலாம். ஒரு தாயோட கருவறையில இரட்டை பிள்ளைகள் இருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்களும் பேசுது. ஒரு குழந்தை சொல்லுது, நம்ம பிறந்ததுக்கு அப்புறமா வெளியே போய் நல்லபடியா ஜாலியா இருக்கலாம், நல்லா விளையாடலாம், நமக்கு பிடிச்ச ஃபுட்டெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த ஒரு குழந்தை சொல்லுது. இன்னொரு குழந்தை சொல்லுது, இல்ல அப்படியெல்லாம் இருக்காது, எதுவுமே இல்லை, இது மாதிரி தான் நம்ம இருப்போம், நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்மளோட வாய் வழியா நம்ம சாப்பிடலாம் முடியாது, இப்போ நமக்கு எப்படி ஃப்ளூயிடா வருதோ அதே மாதிரி தான் எப்போதுமே நமக்கு இருக்கும், அந்த இருட்டுக்குள்ளாடி அப்படியே தான் நம்மளோட காலங்களை கழிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு இன்னொரு குழந்தை சொல்லுது. இந்த பாசிட்டிவா பேசுற குழந்தை திரும்பவும் சொல்லுது, இல்ல நம்ம கண்டிப்பா வெளியே போவோம், நம்ம கால்களை பயன்படுத்தி நம்ம நடக்கலாம், நம்மளோட கைகளை பயன்படுத்தி நம்மளோட உணவுகளை எல்லாம் எடுத்து சாப்பிடலாம், நம்ம மகிழ்ச்சியா இருக்க முடியும், நம்மளோட கண்கள் வந்து திறக்கும், இந்த இருளான இடத்தை விட்டு வெளியே போய் வெளிச்சத்தை நம்ம பார்ப்போம், நம்ம வாழுவோம் அப்படின்னு பாசிட்டிவா பேசுற குழந்தை சொல்லுது. இருந்தாலும் அந்த நெகட்டிவா பேசுற இன்னொரு குழந்தை அது சொல்லுது, நீ பேசுறதெல்லாம் தவறு, இவ்வளவு நாளா நம்ம இங்கேதான் இருக்கிறோம், நம்மளோட கை கால்களை நம்ம அசைக்கிறோம், ஆனா நம்மளால நடக்க முடியல, மிதக்க தானே செய்கிறோம், வெளியே நம்ம போனாலும் நம்ம மிதந்துகிட்டே இதே மாதிரி ஃப்ளூயிட் தான் நமக்கு கிடைக்கும், இப்படிதான் நம்ம வாழ்வோம், நடக்க மாட்டோம், ஓட மாட்டோம், எதுவுமே நம்மளோட கைகளால எடுத்து சாப்பிட எதுவுமே முடியாது, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லுது. திரும்பவும் அந்த பாசிட்டிவா பேசுற குழந்தை சொல்லுது, நம்மளை சுத்தி ஏதோ ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது, நம்மளை யாரோ பாதுகாக்கிறாங்க, அவங்க உள்ளாடிதான் நம்ம இருக்கிறோம், நம்ம நம்மளோட அம்மாவோட பாதுகாப்புல இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. நெகட்டிவா பேசுற குழந்தை சொல்லுது, நீ பேசுறதெல்லாம் வீணான வார்த்தைகள், எதுவுமே உண்மை கிடையாது, அம்மாவா அப்படின்னா யாரு, எங்க இருக்காங்க, நமக்கு எதுவுமே ஃபீல் ஆகவும் இல்லை, தெரியவும் இல்லையே, எப்போதுமே இதுல மிதந்துகிட்டு இருட்டுக்குள்ளாடி தானே இருக்கிறோம் அப்படின்னு நெகட்டிவா பேசுற குழந்தை சொல்லுது. திரும்பவும் பாசிட்டிவா பேசுற குழந்தை சொல்லுது, அமைதியா இரு, அமைதியா இருக்கிற நேரம் உன்னை யாரோ ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாப்பா வச்சிருக்கிறத நீ உணர முடியும், யாரோ ஒருத்தரோட ப்ரொடெக்ஷன்ல நம்ம இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஒரு முறை பிறந்த குழந்தை மறுபடியும் கருவறைக்கு வருகிறது கிடையாது, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை உண்டு, அதை நீ நம்பு அப்படின்னு இந்த பாசிட்டிவா பேசுற குழந்தை சொல்லிச்சான்.
இந்த குட்டி ஸ்டோரி, ஆனா இதுல ஆழமான கருத்துக்கள் நிறைய இருக்குது. நம்மளோட வாழ்க்கையில நம்ம எப்போதுமே நினைப்போம், நான் வந்து சாப்பிடுறேன், நல்லா இருக்கிறேன், எல்லாமே நான் தான் பண்றேன், நான் நான் அப்படின்னு நினைப்போம். ஆனா நான் உள்ள வார்த்தைக்கு பின்னாடி என்ன ஒருத்தங்க இருக்கிறாங்க. அது உங்களோட அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், ஹஸ்பண்டா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், யார வேணும்னாலும் இருக்கலாம். இவங்க யாருமே என் வாழ்க்கையில இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளை ப்ரொடெக்ட் பண்ற காடு நம்ம கூட இருக்கிறாங்க. நம்மளால பல விஷயங்களை உணர முடியாம இருக்கலாம், தெரிஞ்சிக்காம இருக்கலாம். ஆனா நம்ம அறியாம இருக்கிற நேரம், தெரியாம இருக்கிற நேரம் அவங்களோட கடமைகளை அவங்க செஞ்சு நம்மளை பாதுகாத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது காடா இருந்தாலும் சரி, நம்மளோட கூட இருக்கிற நல்ல உள்ளங்களா இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்ல, இந்த ஸ்டோரியில சொன்னது மாதிரி அந்த குழந்தைங்க, ஒரு குழந்தை எப்பவுமே நெகட்டிவாகவே நினைக்குது, நெகட்டிவாகவே பேசுது. இன்னொரு குழந்தை பாசிட்டிவா பேசுது, அதோட எண்ணங்களும் தெளிவா இருக்கு. இது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் எந்த மாதிரி உள்ள மென்டாலிட்டியோட நம்ம இருக்கிறோம் அப்படின்னு உள்ளதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது. நம்ம எப்போதுமே பாசிட்டிவா நினைச்சு நம்மளால முடியும், நல்லது நடக்கும், அடுத்தது வாழ்க்கை இருக்குது, இதோட நம்மளோட வாழ்க்கை முடியல அப்படின்னு நினைச்சு நம்மளோட வாழ்க்கையோட பயணத்தை தொடருகிற நேரம் கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில புதிய பாதைகள் பிறக்கும். நம்மளோட வாழ்க்கை ஒளிமயமானதா மாறும். ஆனா நெகட்டிவா பேசின குழந்தை மாதிரி நம்ம ஒரு சிலர் அப்படிதான் இருப்போம். எதுவுமே முடியாது, எதுவுமே நடக்காது, என்ன நடக்க போகுது, இதுதான் இதுதான் வாழ்க்கை, முடிஞ்சு போச்சு, இந்த கஷ்டத்துலதான் நான் இருக்கணும், வேதனையில தான் இருக்கணும், எதுவுமே நடக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு முயற்சி எதுவுமே செய்யாம சோர்ந்து போய் இருந்தேன்னா நமக்கான பாதைகளும் நமக்கு தெரிகிறது கிடையாது. பாசிட்டிவான எந்த ஒரு முயற்சியும் நம்ம எடுக்கிறது கிடையாது. எந்த வாழ்க்கை சிறந்ததுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த கதையில வந்தது மாதிரி அந்த குழந்தை சைலண்டா இருக்கிற நேரம் தாயோட அன்பை நீ உணர முடியும், நம்மளை சுத்தி ஒருத்தங்க ப்ரொடெக்ட் பண்ணி இருக்கிறத உணர முடியும் அப்படின்னு அந்த குழந்தைங்க ரெண்டும் அமைதியா இருக்கிற நேரம் தாயோட இதய துடிப்போட சத்தத்தை அந்த குழந்தைங்க உணருது. இது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கோபமான சுச்சுவேஷன் நம்மளோட வாழ்க்கையில இருந்தாலும் அமைதியா இருந்து ஒரு நேரம் நீங்க யோசிச்சு பாருங்க. ஃபுல்லா ஃபுல்லா அமைதியா இருக்கணும். ஓகே, சும்மா அப்படியே இருந்தா போதாது, மனது அமைதி அடையணும், நம்மளோட சிந்தனைகளும் அமைதி அடையணும், நம்ம இருக்கிற இடமும் அமைதியான இடமா இருந்து யோசிச்சு பாருங்க. பல உண்மைகள் தெளிவா நமக்கு தெரிய வரும். வாழ்க்கைக்கான புதிய பாதையும் நமக்காக காத்திருக்கும். அந்த பாதையில நம்மளால பயணம் செய்ய முடியும்.